மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாதநமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக மார்கழி மாத பலன்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும்.
இப்போ ஒவ்வொரு மாதமும் நாம் பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். அதே மாதிரி இந்த பார்க்க போகிறது மார்கழி மாத பலன்கள். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி 1ஆம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றத பொறுத்தளவுக்கு 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாதம் பிறக்குது. நம்ம பொறுத்தளவுக்கு மாதங்களில் நான் மார்கழி ஆவேன்னு எம்பெருமான் கிருஷ்ண பெருமான் சொல்லியிருக்காரு. அப்போ இந்த பிறப்பு அப்படின்றது தனுர் மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த தனுர் மாத பிறப்பு அப்படின்றது மிக மிக விசேஷமான மாதமா அப்படின்னாக்க விசேஷமான மாதம்னே சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அதே போல் என்னென்ன கோல்சாரம் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ நமக்கு மார்கழி மாதம் பிறக்கிறது 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை. இந்த காலகட்டங்களில் அனைத்து விதமான ஆலயங்கள்லையும் முக்கியமாக பார்த்தோம்னாக்க பெருமாள் கோயிலில் பொறுத்தளவுக்கு தனுர் மாத பூஜை ஆரம்பமாகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த மார்கழி 1. தொடர்ந்து இந்த மார்கழி ஃபுல்லாகவே பஜனைகள் செய்யக்கூடிய காரியங்கள் இந்த காலகட்டங்களில் நடக்கும். ஒவ்வொரு பெருமாள் கோயிலும் ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய காலகட்டங்கள். இதுக்கு அடுத்தது 18ஆம் தேதி 12/2023 ஒரு முக்கியமான விசேஷ தினம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க எம்பெருமான் விநாயக பெருமான். விநாயக பெருமானை பொறுத்தளவுக்கு விநாயக பெருமானை அதிகமாக வணங்கக்கூடியவங்க நகரத்தார் சமூகத்தை சேர்ந்தவங்க. நகரத்தார் சமூகத்தை பொறுத்தளவுக்கு 94 வகையான நகரத்தார் இருக்கிறாங்க. அந்த 94 வகையான நகரத்தார்களுக்கும் உண்டானது அப்படின்றது நகரத்தாருடைய பிள்ளையார் நோன்பு அப்படின்றது அவங்க கடைப்பிடிக்கக்கூடியவங்க. காலங்காலமாக இந்த பிள்ளையார் நோன்பு கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 26/12 பௌர்ணமி வருது. இதில் என்ன ஒரு விசேஷம் இந்த பௌர்ணமியில் அப்படின்னாக்க மார்க்கண்டேயர் பிறந்த ஜெயந்தி, மார்க்கண்டேயருடைய ஜெயந்தி அன்னைக்கு தான் ஆரம்பமாகுது. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னாக்க மிக மிக விசேஷமான தினம் அப்படின்றது சிவபெருமான் ஆருத்ரா தரிசனம் கொடுக்கக்கூடிய நாள் அப்படின்றது 27/12/2023. இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க கேரளம். கேரளம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க கடவுள் பூமி அப்படிம்போம். அந்த கடவுள் பூமியை ஸ்தாபித்தது எம்பெருமான் ஸ்ரீ பரசுராமர். அவர் அவதரித்த நாள் அதுதான் கேரளம் ஸ்தாபமான நாள். அந்த நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 28/12/2023 வியாழக்கிழமை ஸ்ரீ பரசுராமர் ஜெயந்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடியது தமிழ் இது ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. 1/1/2014 பிறக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 11/1/2024 அன்னைக்கு அமாவாசை தினம். அது மட்டும் இல்லை, மக்களுக்கு எல்லாருக்கும் இதை வந்து வீரத்துக்கு புகழ் அப்படின்னு சொன்னாக்க எம்பெருமான் அனுமன் ஜெயந்தி, அனுமன் அவதரித்த நாள் அன்னைக்கு தான், ரொம்ப விசேஷமான நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்க 14/1/2024 அன்னைக்கு பழையன கழிதலும் புதியன புகுதலும் நம்மளுடைய தமிழர்களுடைய மாண்பு. அதாவது போகி பண்டிகை. அப்போ அந்த போகி பண்டிகை அன்னைக்கு அத்தனையும் பழசெல்லாத்தையும் நம்ம போட்டு போகி அப்படின்றது கொளுத்துறது, கொளுத்திட்டு அந்த புது தைப்பொங்கல் இடக்கூடிய நாள். அப்போ இந்த 14/1/2024 போகி பண்டிகை ஆரம்பமாகுது. இன்னைக்கு நம்ம இதுக்கு அடுத்தது இந்த மார்கழி பிறக்கிற அன்னைக்கு கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? கோல்சாரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மார்கழி பிறக்கிற அன்னைக்கு மேஷத்தில் எம்பெருமான் பிரகஸ்பதியான குரு இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். அதுக்கப்புறம் ஏழாம் இடமான துலாத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் இருக்கார். அவரை தவிர விருச்சிகத்தில் பொறுத்தளவுக்கு ஆட்சி பெற்ற பெண் செவ்வாயும் புத பகவானும் இருக்கார். அப்ப இந்த மாதம் அப்படின்றது பொறுத்தளவுக்கு மார்கழி மாதம், தனுர் மாதம். அப்ப சூரிய பகவான் அங்கே இருக்கார். இதில் இன்னொன்று விசேஷம் அப்படின்னாக்க, இதில் முக்கியமானது என்ன அப்படின்னாக்க, வரக்கூடிய 20/12/2023 மாதம் பிறந்து 3 நாளில் நம்மளுடைய சனி பெயர்ச்சி திருநள்ளாறில் நடக்கக்கூடிய உண்மையான சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது 20/12/2023 சனி பெயர்ச்சி. எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு போகிறாரு அப்படின்னாக்க, அவர் போகிறது மகரத்திலேருந்து அவிட்டம் 2ஆம் பாதத்திலேருந்து கும்பத்துக்கு அவிட்டம் 3ஆம் பாதத்துக்கு மிக பிரம்மாண்டமான பெயர்ச்சி இருக்கக்கூடியது இந்த மார்கழி மாதத்தில். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ராகு பகவான் இருக்கிறது மீன ராகு. மீன ராகுக்கு இடம் கொடுத்தவர் குரு. அது கோதண்ட ராகுவாக இருக்கக்கூடிய இந்த கோச்சார காலகட்டங்களில் இந்த மார்கழி மாத பெயர்ச்சி நடக்குது. இதுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் இருக்குது, எந்தெந்த நாள் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்தெந்த நாள் நல்ல நாட்கள் இது பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போமா?
ஐயா ஒரு நிமிஷம். அதாவது இந்த மார்கழி மாதத்தின் சிறப்பு அப்படின்னு பார்த்தலைன்னா, மார்கழி அப்படின்றது வந்து தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி மாதம். இதற்கு அடுத்த மாதம் பார்த்தோம்னா உத்தராயணம் பிறந்துடுறது. உத்தராயணம்ன்றது வந்து ஒரு பகல் பொழுதாகவும், தட்சிணாயனம் மாலை பொழுதாகவும் இரவு பொழுதாகவும் தேவர்களுக்கு சொல்கிறது. அதனால் மார்கழி மாதத்தை வந்து பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லக்கூடியது. அதனால தான் மார்கழி மாதத்தில் ரொம்பவும் அதிகாலையிலேயே எழுந்து திருப்பாவை, திருவெம்பாவை இதெல்லாம் சொல்லணும். திருப்பாவை 30 நாளும் வந்து இந்த காலகட்டத்தில் சொல்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயமாக இருக்கும். இதில் திருவெம்பாவைக்குன்னு வந்து இந்த ஆருத்ரா தரிசனம் வரும் இந்த மாதம். அதிலிருந்து முன்னாடி 9 நாளைக்கு முன்னாடியிலேருந்து விரதம் ஆரம்பிச்சிருவா திருவெம்பாவைக்கு. இதுவும் வந்து கன்னியாஸ்திரிகள் பண்ணக்கூடியது ஒரு பெரிய விசேஷமாக, சுமங்கலிகள் பண்ணக்கூடியதும் பெரிய விசேஷமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த மார்கழி மாதம் அமைகிறது.
கும்பராசிக்காரர்கள். இந்த கும்பராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்கிறது அவிட்ட நட்சத்திரம் 3 4 பாதங்களும், சதய நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் 1 2 3 பாதங்களும் கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் வந்து 12ஆம் இடத்துல இருந்து சனி வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தார். இப்போ உங்களுடைய ராசிக்கே வரப்போகிறார். உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கே வரப்போகிறார். இந்த ராசிநாதன் ராசிக்கே வந்தாலும் வந்து தெளிவாக இருக்காதுங்கிறது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். அப்போது இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் நாங்கள் வந்து தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கிறோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் வந்து நல்லாவே தெரியும். இந்த சனி பெயர்ச்சியானது வந்து மார்கழி மாதம் 4ஆம் தேதி ஆங்கிலத்துக்கு 20/12/2023 அன்னைக்கு சனி மாறிடுறார். அது வந்து உங்களுடைய ராசிநாதன் அப்படிங்கிறதுனால அதை மாத்திரம் சொல்லிட்டு விட்டுட்டேன். அதை பற்றி நாங்கள் சொல்லலை. இப்போ வந்து மாத கிரகங்களை வச்சு சொல்லக்கூடிய பலன்களை நம்ம சொல்ல போகிறோம். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்திலே இருக்கிறவர் அவர் வந்து 11ஆம் இடத்துக்கு போகிறதும் வந்து சிறப்பு. ரெண்டாவது வந்து அவர் வந்து 7ஆம் இடத்து அதிபதியாகிய சூரியனோட போய் சேர போகிறார். அப்போது 11ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் வந்துடுறார். அதே மாதிரி புதனுமே வந்து உங்களுக்கு வந்து புதன் வந்து வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. அதனால் வந்து செவ்வாய் மாத்திரம் 27/12 அன்னைக்கு மாறிடுறார். சனி பெயர்ச்சி 20ஆம் தேதி, இது 27ஆம் தேதி அன்னைக்கு இங்கிலீஷ் தேதிக்கு மாறிடுறாங்க. அப்படி மாறி வர்றதுனால உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இந்த மாதத்தில் அதிக நாள் பயணம் பண்ண போகிறாங்க, ரெண்டு பேருமா சேர்ந்து. அப்போது இது வந்து நல்ல சிறப்பாக இருக்கக்கூடியது. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் ஆனவர் 11ஆம் இடத்துல இருக்கிறதும் மிக மிக சிறப்பு. அதனால் மேற்கொண்டுள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க ரொம்ப விவரமாக தெளிவாக விவரமாக சொல்லுவாங்க.
ஐயா நல்லா தெளிவாக விளக்கமாக சொன்னீங்க. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு நம்மளை பொறுத்தளவு கும்பராசி அப்படின்னாக்கில் பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்க, சோம்பேறி அப்படிம்பாங்க. அவங்க சோம்பேறி கிடையாது, சுயநலம் கொண்டவங்க. அவங்களோட வேலையை தான் ஃபஸ்ட்டு அவங்க பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அவங்களுடைய மனசில் என்ன இருக்குது அப்படின்றத அவங்களுக்கும் அவங்கள படைச்ச இறைவனுக்கும் தான் தெரியும், வேறு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. சரி, அப்படியேப்பட்டவங்களுக்கு ஏழாம் இடத்த அதிபதி 11ஆம் இடத்துல போகிறாரு. அப்போ லைஃப் பார்ட்னர் வந்த நேரம் ஒரு சில பேருக்கு திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டு திருமணம் ஏற்படும். அப்போ வர மனைவியோ வர கணவனோ அவங்களால பெரிய பொருளாதார சேமிப்பு உண்டாகும். ஏழாம் இடத்த அதிபதி 11ல் போயிருக்காரு. சூப்பரான காலகட்டமாக சூப்பரான காலகட்டங்கள். அடுத்தது ரெண்டாம் இடம் அப்படின்றது வாக்குஸ்தானம்னு சொல்கிறோம். அடுத்தது குடும்பஸ்தானம்னு சொல்கிறோம். அடுத்தது தனஸ்தானம்னு சொல்கிறோம். அங்கே தனித்து விடப்பட்ட ராகு இருக்கார். தனித்து விடப்பட்ட ராகு வேற இடத்துல இருந்தால் சிக்கலாகும். ஆனால் குருவோடைய வீட்டில் இருக்கிறதுனால அவர் கோதண்ட ராகுவா ஆகிறார். அப்போ கோதண்ட ராகுவா ஆகும்பொழுது நீங்கள் எண்ணிய காரியங்கள், ஒரு வீடு கட்டுறேன், ஒரு வண்டி வாகனம் வாங்குறேன் அப்படின்னு யார்கிட்ட போய் பணம் கேட்டாலும் உடனடியாக பணம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். கடன்னு போய் கேட்டாலும் சரி, ஹெல்ப்புன்னு கேட்டாலும் சரி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். குரு ராகுவை பொறுத்தளவுக்கு கோதண்ட ராகுவா ஆனதுனால இந்த பிரச்சனை. இந்த காலகட்டங்களில் நம்ம 5 ரூபா கேட்டோம்னா 50 ரூபா கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள், அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது மூணாம் இடம் அப்படின்றது கம்யூனிகேஷன் பாவம். மூணாம் இடத்துல குரு இருக்கார், தனக்காரகனான குரு. ரெண்டு கூடியவர் 3ல் இருக்கிறதுனால உங்கள் சொல்லுக்கு அனைவருமே கட்டுப்படக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா நீங்கள் சொல்கிறது அத்தனையுமே நாட்டுக்கும் நமக்கும் நல்ல காலகட்டங்களை, வீட்டுக்கும் உள்ள நல்லதை சொல்ல போகிறீங்க. நல்லதை சொல்லும்பொழுது எந்த நபராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த காலகட்டங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு 8ல் கேது பகவான். ஜோதிட சாஸ்திரத்தில் 8 அப்படின்றது 3, 6, 8, 12 மறைவு ஸ்தானங்கள் அப்படிம்போம். அப்போ இந்த 8ஆம் இடத்துல கேது பகவான் ஞானக்காரகன் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் வெளியூர் வெளிமாநிலம் தொடர்பு கிடைக்கும். அங்கே கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும். வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி இனத்த நபர்கள்னால உங்களுக்கு திடீர் பண வரவு, லாட்ரி, ரேஸு, ஸ்பெகுலேஷன், ட்ரேடிங்கு இதில் எல்லாத்துலேயுமே வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் மிக மிக அதிகம்னு சொல்லலாமா? மிக மிக அதிகம்னே சொல்லலாம். சரி, இதை தவிர ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சுக்கிட்டு வருஷ பலன் சொல்லுவோம். அதே போல் விரைவாக சொல்கிற கிரகங்களை வச்சுக்கிட்டு மாத பலன் சொல்லுவோம். அப்போ இந்த மாத பலன் சொல்லும் பொழுது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சந்திர பகவான் 2.25 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு, அதுக்கு அடுத்தது சூரிய பகவான் 30 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு, அடுத்தது செவ்வாய் சுக்கிரன் புத பகவான் சற்றேறக்குறைய 40லேருந்து 45 நாளைக்குள்ளார உள்ளது வச்சுட்டு இப்போ இந்த பலன்கள் சொல்ல போகிறோம். இப்போ இந்த பலன்கள் மார்கழி மாதத்தில் இந்த விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் என்னென்ன கும்பராசிக்கு நற்பலன்களை தருவார் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கும்பராசியை பொறுத்தவரையிலும் வந்து சனி பகவான் இப்போ வந்து ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய காலமாக போயிடுறது இந்த மார்கழி மாதத்தில்.
இந்த மாதத்தில் பார்த்தேன்னா 11ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். 11ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் எந்த விதமான தோஷமும் அந்த ராசிக்காரர்களுக்கு வராது அப்படின்றது வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. சூரிய பகவான் 11ஆம் இடத்துல இருந்து 11ஆம் அதிபதி முயற்சி ஸ்தானம்னு 3ஆம் இடத்துல இருக்கார். 27ஆம் தேதி 27/12 அன்றைக்கி பார்த்தோம்னா பரிவர்த்தனை யோகம் வந்துடுறது. 11ஆம் அதிபதியும் 11ஆம் இடத்துல இருக்கிறதுக்கு சமானமாயிடுறது. அதனால் பார்த்தாலேயானால் லாபஸ்தானம் அதிகமாக இருக்கக்கூடியது, மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீர்களேயானால் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். இந்த மாதம் வந்து தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து அதிகமான ப்ராஃபிட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல போய் இருக்கிறதும் பெரிய விசேஷம். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 7ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய காலகட்டம். நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருந்து அவர் வந்து 5ஆம் பார்வையாக வந்து 7ஆம் இடத்தை பார்க்கறது பெரிய ஏற்றம். 7ஆம் இடத்தையும் பார்க்குறார், 11ஆம் இடத்தையும் பார்க்குறார். அதனால் இரண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக வந்தாச்சு. சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அவர் 9ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்துக்கும் போயிடுறார். 9ஆம் இடத்துல இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது இருக்கார், 25ஆம் தேதியே 10ஆம் இடத்துக்கு போயிடுறார். ஸோ தொழிலில் பார்த்தாலேயானால் அதுவும் வந்து இந்த அட்வொகேட் இதில் பண்ணுறவங்க, இந்த கலை நயம் இருக்கக்கூடிய இந்த ஸ்டீல் கட்டிங் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுடைய ரியல் எஸ்டேட் தொழில், மண், செங்கல் இந்த மாதிரியான தொழில்களில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எண்ணெய் விதைகள், வித்துக்கள் இதெல்லாம் இது பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். இருந்தாலும் சில நாட்கள் வந்து முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது அப்படின்றத சொல்லுவோம். அந்த முயற்சிகளை தள்ளி வைக்கக்கூடிய நாட்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி ஐயா சொல்வார். இதை தவிர இந்த மாதத்தில் சில கிரகங்கள் சரியாக இல்லாததுனால எந்த கோவிலுக்கு போகலான்ற எளிய பரிகாரத்தையும் சொல்லுவார்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விளக்கமாக சொன்னீங்க ஐயா. இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் வந்து மார்கழி மாதம் 17ஆம் தேதி, 18ஆம் தேதி, 19ஆம் தேதி. அதாவது மார்கழி மாதம் 17ஆம் தேதி சாயந்தரம் 5:45 மணிக்கு மேலே ஆரம்பிக்கிறது. அப்போது இந்த 2.25 நாட்கள் வந்து இவங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து புதிய முயற்சிகள் வேண்டாம், புதிதாக எதுவும் தொடங்க வேண்டாம், அதே போல் வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலங்களுக்கு பயணம் வச்சுருக்கிறவங்களும் இந்த காலகட்டத்தில் வந்து பயணங்கள் செய்ய வேண்டாம். இதை இந்த காலகட்டங்களில் ஏற்பாடு பண்ணியிருந்தீங்கன்னா அதை மாற்றி அமைச்சிக்கிறது வந்து சால சிறந்ததாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் செய்யக்கூடியது வந்து உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து அதனால் வந்து பின் விளைவுகள் வரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நாட்களை தவிர்க்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்லி சொல்கிறோம். இது போக உங்களுடைய ராசிக்கே வந்து உங்களுடைய ராசிநாதனாகிய சனி பகவான் வந்து இருக்கார். அப்போது இந்த மாதம் தனுர் மாதம் அப்படின்னு, அப்போ இந்த தனுர் மாதத்தில் எல்லா ஆலயங்கள்லேயுமே பூஜை புனஸ்காரம்லாம் ரொம்ப சிறப்பாக வழிபாடெல்லாம் நடந்துகிட்ருக்கும். இப்போது இந்த கும்பராசிக்காரர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய ஆண்டாளை போய் சேவிச்சுட்டு வர்றது நல்லது. அதுலேயும் அவங்கவுங்களுடைய நட்சத்திர தினத்தில் போய் சேவிச்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி இது இந்த பூஜை பண்ணக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால எல்லா தினங்களும் இந்த 30 நாளும் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் வழிபாடுகள் செய்யலாம். அதுலேயும் திருப்பாவை, திருவெம்பாவை இதெல்லாம் வந்து படிக்கலாம். இதெல்லாம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நன்மையான நிலையாக மாற்றிக்கொள்ள முடியும். அதை செஞ்சுக்கிறது அவசியம், செஞ்சுக்கிறது நல்லது. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே.எஸ். ஐயங்கார் அவங்க வந்து இந்த மாதம் ஷார்ட்டாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லுவாங்க.
ஐயா, அதாவது கும்பராசியை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். இருந்தாலும் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. மனக்குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மென்டல் டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலம். ஏன்னா ஜென்மசனி வந்ததுனால வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். பணத்தை கொடுத்துருவார், ஆனால் பிரச்சனையை கொண்டு வந்துடுவார். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தொழிலில் வந்து அதிகமான வந்து லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடிய இருக்கும். உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையிலும் வந்து சிறு சிறு செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீர்களேயானால் இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக வந்தாச்சுன்னு சொல்லலாம். புதிய வீடு மனை வாங்குறதுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வேலை அமைப்புகள் வரும். அரசாங்கத்தை சார்ந்த இந்த டெண்டர்ஸு, இந்த இது ஆர்டர்ஸு, இந்த மாதிரியான அரசாங்கத்தை சார்ந்த வந்து வியாபாரங்கள் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக அந்த வியாபாரம் கைகூடும்.
உடல்நிலையில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றத சொல்கிறது. மற்றபடி இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையிறதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.